அல்லாஹ் எவருடைய தேவையும் அற்றவனாக யாவரின் புகழுக்குரியவனாக இருக்கின்றான். வானங்களில் உள்ளவை மற்றும் பூமியில் உள்ளவை அல்லாஹுக்கே உரியன. உங்களின் எல்லா காரியங்களையும் பொறுப்பேற்றுக் கொள்வதில் அல்லாஹ் ஒருவனே போதுமானவன். மனிதர்களே, அவன் நாடினால் உங்களை அழித்து உங்கள் இடத்தில் மற்றவர்களை கொண்டு வருவான். இன்னும் அல்லாஹ் இவ்வாறு செய்ய பேராற்றல் உடையோனாகவே இருக்கின்றான். விசுவாசம் கொண்டோரே, எவர் இம்மையின் பலனை மட்டும் அடைய நாடுபவராக இருப்பின் அவர் அறிந்து கொள்ளட்டும், அல்லாஹ்விடத்திலோ இம்மை இன்னும் மறுமையின் பலன் இருக்கின்றது. மேலும் அல்லாஹ் செவி ஏற்கிறவனாக பார்க்கிறவனாக இருக்கின்றான். நிச்சயமாக விசுவாசம் கொண்டு பின்னர் நிராகரித்து, பின்னர் அவர்கள் விசுவாசம் கொண்டு பின்னரும் நிராகரித்து பின்னரும் நிராகரிப்பை அதிகப்படுத்தி கொண்டனரே அத்தகையோர், அவர்களை அல்லாஹ் மன்னிப்பவனாக இல்லை, இன்னும் அவர்களுக்கு நேர்வழி காட்டுபவனாகவும் இல்லை.